வணக்கம். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் நேற்று தேசிய ஜனநாயக கூட்டணியில இணைந்தது. அதிமுக சார்பில் அதற்கு பதினோரு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் கிடைத்திருக்கிறது. டிடிவி தினகரன் அவர்கள் பதினைந்து தொகுதிகள் வேண்டும் என விடாப்பிடியாக பேசியிருந்ததாகவும், ஆனால் பதினோரு தொகுதிகள் தான் ஒதுக்கப்படும் என எடப்பாடி பழனிசாமி தீர்க்கமாக சொல்லியிருக்கிறார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சுமார் பதினோருக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் நல்ல கணிசமான வாக்கு வந்து எடுத்திருந்தாங்க. குறிப்பா சொல்ல போனீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பதாயிரம், நாற்பதாயிரம், ஐம்பதாயிரம் என தனித்து போட்டியிட்டு பெரும்பான்மை இடங்கள்ல வந்து மிக சிறப்பான வாக்கு வங்கி வச்சிருந்தாங்க. இந்த பதினோரு தொகுதிகளில் தான் மீண்டும் போட்டியிட போவதாக டிடிவி தினகரன் வந்து தனது ஆலோசனையில மாநில நிர்வாகிகள்கிட்ட வந்து ப-, பகிர்ந்திருக்கிறாரு. குறிப்பா கடந்த சட்டமன்ற தேர்தலில் டிடிவி தினகரன் அவர்களுடன் சென்று தகுதி நீக்கம் செய்யப்பட்ட அந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பை வந்து நம்ம வழங்கணும், அதுக்காக தான் இந்த உடன்பாடெல்லாம் நான் ஏத்துக்கிட்டு உங்களை சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கி அழகு பார்க்கணும்னு தான் நான் இதுல கலந்துக்கிறேன்னு மாநில மற்றும் கட்சியோட மூத்த நிர்வாகிகளிடம் சொல்லிட்டு தான் கூட்டணி வச்சிருக்கிறாரு. டிடிவி தினகரன் அவர்கள் கடந்த சட்டமன்ற தேர்தலில் அதிக இடங்கள் வாங்கின அந்த தொகுதிகள் எது எதுன்னு பார்ப்போம். இந்த முறையும் அந்த தொகுதிகளை அதிமுக தலைமையிடம் கேட்டு பெற திட்டமிட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகிறது. முதல் தொகுதி வந்து திரு டிடிவி தினகரன் அவர்களே போட்டியிட்ட கோவில்பட்டி தொகுதி. அந்த தொகுதியில வந்து கிட்டத்தட்ட ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளை வந்து டிடிவி தினகரன் வாங்கியிருந்தாரு. அதுக்கு அடுத்தது கடையநல்லூர் தொகுதி. அந்த தொகுதியில முப்பத்தி நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளை வந்து டிடிவி தினகரனோட மு-, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கட்சி பெற்றிருந்தது. கோவில்பட்டி தொகுதியில நாற்பத்தி நாலாயிரம் வாக்குகளும், அடுத்து மன்னார்குடி தொகுதியில நாற்பதாயிரம் வாக்குகளும், அடுத்தது மேலூர் தொகுதியில முப்பத்தி நாலாயிரம் வாக்குகளும், நாங்குநேரி தொகுதியில முப்பத்தி ஓராயிரம் வாக்குகளும், ஒரத்தநாடு தொகுதியில இருபத்தி ஆறாயிரம் வாக்குகளும், சாத்தூர் தொகுதியில முப்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகளும், சங்கரன் கோவில் தொகுதியில இருபத்தி ரெண்டாயிரம் வாக்குகளும், திருவையாறு தொகுதியில் முப்பத்தி ஏழாயிரம் வாக்குகளும், உசிலம்பட்டி தொகுதியில் ஐம்பத்தி ஐந்தாயிரம் வாக்குகளும் வாங்கி அதிமுக வேட்பாளர்களின் தோல்விக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அமமுக வேட்பாளர்கள் கடுமையான ஒரு போட்டியை கொடுத்திருந்தாங்க. அந்த தொகுதிகள்லாம் வந்து திமுக தான் வெற்றி பெற்றது. அதுக்கு காரணம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அந்த தொகுதியில அந்த வெற்றியை பறிச்சுதான் காரணம். இந்த முறை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அதிமுக கூட்டணி வைத்து போட்டியிட்டிருந்தாலும் அந்த பதினோரு தொகுதிகளின் வெற்றி வாய்ப்பு வந்து மிக பிரகாசமாகவே இருக்கும். எனவே தகுதி நீக்கம் செய்யப்பட்ட அந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு வாய்ப்பை வழங்குவதற்காக தான் இந்த தேர்தலை நான் சந்திக்கிறேன் அப்படின்னு டிடிவி தினகரன் வந்து அவர்களுடைய மாநில நிர்வாகிகளிடையும் பேசியிருக்கிறாரு. தொடர்ந்து அரசியல் அப்டேட்கள் அறிய நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்கிறோம். நன்றி.